நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோகளில் நம்ம பார்க்க போகிறது இப்போ புதுசாக நம்ம வந்து செட் பண்ணியிருக்கக்கூடிய லேப்டாப் பற்றி தான். நம்ம ஏற்கனவே அந்த கூடை சுத்தமாக டோட்டலாக பிரித்து எடுத்து வச்சு அதனுடைய பார்ட்டுகளை அப்படி இந்த தட்டில் செட் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து பழையது மாதிரி அதே மாடலில் போடக்கு முடியலை. ஏன்னா இந்த இதோட தட்டு அமைப்பு அப்படி. இந்த தட்டு அமைப்புக்கு ஏற்றால நாங்கள் வந்து அந்த இந்த கூட்டை செட் பண்ணி வச்சுருக்கோம். முன்னமாக நம்ம பழைய லாப்ட்டு வந்து ஒரே கூண்டு மாதிரி வரும். ஆனால் இப்போ வந்து ரெண்டு கூண்டாக பிரித்து அடிக்கும் மாடலில் தான் செட் பண்ண முடியும். நம்ம வசதிக்கு ஏற்றால இந்த தட்டோட வசதிக்கு ஏற்றால அப்படி மாற்றி செட் பண்ணி வச்சுருக்கோம். ரேசிங் கூண்டு ரெண்டும் இப்போ இந்த சைடில் வச்சுருக்கோம். முன்னமாக நம்ம ரேசிங் கூண்டாக யூஸ் பண்ணக்கூடிய ரெண்டு கூண்டுமே இந்த இடது பக்க சைடில் செட் பண்ணி வச்சுருக்கோம். ப்ரீடிங் கூண்டை பறவை கூண்டும் வலது பக்கமாட்டு செட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ப்ரீடிங் கூண்டில் கொஞ்சம் ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுத்தியிருக்கோம். அது என்னென்னா, முன்னமாக வந்து ப்ரீடிங் கூண்டு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். இப்போ கொஞ்சம் இடத்த பெருசு பண்ணியிருக்கோம். ஏன்னா உள்ளே நின்று இற வைக்கிறதுக்கு ஏற்றால இந்த ப்ரீடிங் கூட கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். முன்னமே பறவை கூண்டு இருந்த இடத்த ரொம்ப இடத்த சுருக்கிட்டோம். ஏன்னா வந்து பறவை கூண்டில் முன்னமாக வந்து ப்ரீடிங் எடுக்கிறது மாதிரி அறைகள்லாம் செட் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ அந்த பலகையெல்லாம் உள்ளே செட் பண்ணாமல் டோட்டலாக பறவை கூண்டை நம்ம வந்து பட்டா புறாக்களை மட்டும் போட்டு வைக்கிறது மாதிரி ஒரு சின்ன குண்டாட்டு தான் செட் பண்ணி வச்சுருக்கோம். வசதி இல்லை, இருந்தாலும் பட்டா புறாக்களை இல்லை பறத்தக்கூடிய புறாக்களை தனியாக பிரித்து வைக்க மாதிரி உள்ள இடம். ஒரு வழியாக கூட்டு வேலை முடிஞ்சாச்சு. இனி நம்மளுக்கு அங்கே இருக்க புறாக்களில் ஒரு பாதி புறாக்களை இந்த குண்டுக்கு மாற்றணும். ஏன்னா மொத்த புறாயுமே இனி இரண்டு குட் ரெண்டு பேர்த்துக்காட்டு பங்கு வச்சாச்சு. இனி மூத்த தம்பியோட கூட்டில் பாதி புறா இருக்கும், இளைய தம்பி வீட்டில் பாதி பாதி புறா இருக்கும். இந்த கூண்டில் வந்து ரோமர் புறாயில் முக்கியமான பெரிய புறாக்கள்லாம் இந்த கூண்டுக்கு மாற்றியாச்சு.
இது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ரோமர் கூண்டில் மெயில் பேடுக்கு. இந்த புறாக்கள்லாம் ஒரு நல்ல லாங் டிஸ்டன்ஸ் பறந்த புறாக்களும் இருக்குது, ஃபாரின் பேடுகளும் இருக்குது. முக்கியமாக லாங் டிஸ்டன்ஸ் பறக்கக்கூடிய பேரண்ட் பேடுகளும் இருக்குது. இப்போ இந்த கூண்டில் இருக்க ஆண் பேடுகள் எல்லாமே என்னுடைய பழைய கூண்டில் பறந்திறங்கின பேடுகள் தான். ஆனால் வந்து இந்த கூண்டில் இதை திருடாக்க கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வந்து ரோமர் புறாக்கள் உடனே இந்த கூட்டுக்கு பழகாது. அது மட்டும் இல்லை, பக்கத்திலே வேறு கூண்டுகளும் இருக்கிறதுனால திடீர்னு தப் தவறுதலாட்டு அடுத்த கூண்டில் நம்ம புறாக்களும் போய் விழுந்துடக்கூடாது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ரோமர் புறாக்களை வழி நடத்தணும். ஏன்னா ஒரு ட்ரிப்பு இங்கே ப்ரீடிங் எடுத்துட்டோம்னா புறாக்கள் ஓரளவு இந்த கூட்டில் நல்லா பழகிரும். இதில் மொத்தம் ஒரு பன்னிரெண்டு மேல்பேடுகள் இருக்குது. இந்த பன்னிரெண்டு மேல்பேடுகளுமே ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான நல்ல கேரண்டியான புறாக்கள். இந்த கூண்டில் முக்கியமான ஃபீமேல் பேடுகளை சூஸ் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த ஃபீமேல் பேடுகளுமே நம்மகிட்ட பறந்த புறாக்களும் இருக்குது, முக்கியமான பேரண்ட் பேடுகளும் இருக்குது. இனி ரெண்டு வாரம் கழித்த பிறகு நம்ம ஜோடி போட்டு ஒரு ரெண்டு செட்டு குஞ்சு எடுத்துட்டோம்னா அந்த குஞ்சுகளை எல்லாம் இந்த லேப்டாப் நம்ம பறத்திறக்கி பந்தயத்துக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த கூண்டில் எழுது எடுத்துருக்கக்கூடிய ரோமர் புறாக்களை நம்ம வந்து கரெக்டாக ஜோடியை சூட் பண்ணி போட தெரிஞ்சிட்டாலே ஷார்ட்டில் இருந்து லாங் வர ஸ்பீட் பண்ணக்கூடிய புறாக்கள் நம்ம சூஸ் பண்ண எடுத்துடலாம். பந்தயத்துக்கு நம்ம இதோட வச்சு மெயின்டைன் பண்ணிடலாம். நம்ம பழைய கூண்டில் உள்ள அவ்வளவு பறவை புறாக்களுமே நம்ம வந்து இந்த லேப்டில் தான் எடுத்திருக்கோம். புதுசாக ஒரு கொஞ்சம் பட்டாக்களும் வாங்கியிருக்கோம். ஏன்னா வந்து பறவை புறா வந்து இந்த வருஷம் பந்தயம் ஓடணும், பட்டா புறாக்களை வச்சு தான் ஒப்பேற்ற முடியும். ஏன்னா பெரிய புறாக்கள் அங்கே பறந்திறங்கின புறாக்களை நாங்கள் வந்து ரெக்க கொடுக்கல. அதனால கொஞ்சம் பட்டா புறாக்களை திருடாக்கி பார்க்கணும். அப்படி திருடாயிட்டுனா இந்த வருஷம் பந்தயம் வந்து இந்த லேப்டில் வச்சு ஓட்டுறது மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கூட்டில் என்ன ஒரு முக் என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆட்டி ஃபைவ் இருக்குன்னா ஆவரேஜ் செட்டப் இன்னும் செட் பண்ண முடியலை. ஏன்னா தட்டு கொஞ்சம் சின்ன சின்ன அமைப்பாட்டு இருக்கிறதுனால ஃப்ரண்டில் ஆவரேஜ் செட்டப் இன்னும் கொடுக்கல. ஆவரி இருந்தால் தான் ரோமர் புறாக்களை நம்ம வந்து கண்ட்ரோல் நம்ம கண்ட்ரோலில் வச்சு ஈஸியாக பழக்க முடியும்.
இல்லைன்னா ரோமர் புறாக்களை பந்தயத்துக்கு போயிட்டு வந்த புறாக்களை டக்குன்னு கிட்ட பிடிக்கணுன்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கு எனக்கு கூடிய சீக்கிரவில் அதையும் இந்த லாஃப்டில் செட் பண்ண மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த கூண்டில் எடுத்துருக்கக்கூடிய ரோமர் புறாக்களை இது வரைக்குமே வெளியில் திறந்து விடலை, அப்படியே ரெக்கையில் தான் இருக்குது. ஆனால் வந்து திறந்து விட்டால் கொஞ்சம் பழக்கிறதுக்கு கஷ்டம். அதனால அப்படியே அடைச்சி வச்சு தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு வைப்பு குஞ்சு எடுத்துட்டுனா நம்ம ஈஸியாக இந்த கூண்டில் பழக்கிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களில் நம்ம பறவை புறா எத்தனை புறா பறத்தி இறக்கிறோம் அதை பற்றி உள்ள வீடியோ கொடுக்குறேன். Okay, bye.